பிரியமானவர்களே, கர்த்தர் நல்லவர். இந்த நாள் கர்த்தர் உண்டு பண்ணின நாள். இதில் நாம் களி கூர்ந்து மகிழுவோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால இந்த நல்ல போதனைகளை கேட்கும்படியாக நான் உங்கள் ஒவ்வொருத்தரையும் இந்த நாளில் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் நல்லவர். பிரியமானவர்களே, இந்த செய்தியினுடைய ஷார்ட்ஸில் நீங்கள் கேட்டிருப்பீங்க, அவங்கள நீங்கள் நியாயந்தீர்க்க மாட்டீங்களா ஆண்டவரே, இந்த ஏராளமான கூட்டத்தை எதிர்க்கிறதுக்கு எங்களுக்கு பலன் இல்லை, என்ன செய்யறதுன்னு எங்களுக்கு தெரியல, ஆண்டவரே உங்கள் வழியை எங்களுக்கு காட்டுங்க அப்படின்னு சொல்லி ஒரு கூட்டம் ஜனம் ஆண்டவரை நோக்கி பார்த்து கொண்டிருக்கு பாருங்க. அப்படிதான் ஒரு நாள் யோசபாத் ராஜா ஆண்டவர்கிட்ட போனாரு பாருங்க. 3 ராஜாக்கள் ஒன்று சேர்ந்து இந்த யோசபாத் ராஜாக்கு எதிராக வந்தாங்க. அம்மோன் புத்திரர், மோவா புத்திரர், இன்னும் சேயீர் மலை தேசத்தார்னு 3 குரூப் ஆஃப் எதிராளிகள் இந்த யோசபாத்துக்கு எதிராக வர்றாங்க பாருங்க. என்ன செய்யன்னு தெரியல. ஆண்டவரே நீங்க ஒரு வழியை காட்டுங்கன்னு சொல்லிட்டு அவருடைய கண்கள் ஆண்டவரை நோக்கி பார்த்தது பாருங்க. எந்த ஒரு பிரச்சனைகள், குழப்பங்கள் நிறைய உங்க வாழ்க்கையில வந்து என்ன செய்யறதுன்னு தெரியாம இருக்கும்போது நீங்க எப்பொழுதும் நோக்கி பார்க்க வேண்டிய ஒரே கண்மலை அவராக தான் இருக்கணும். ஆண்டவராகிய இயேசுவாக தான் இருக்கணும். அவரே உங்கள் பதிலாக இருக்கிறார். பிரியமானவர்களே, இன்றைக்கான சத்தியத்துக்குள்ள போவோம். 2 நாளாகமம் 20வது அதிகாரம் முதல் வசனத்திலிருந்து யோசபாத் ராஜா அப்படி 3 ராஜாக்களும் எதிர்த்து வரும்போது இவர் என்ன பண்ணாருன்னு சொல்லி பார்ப்போம். அதன் மூலம் நம்ம என்ன செய்யணும், நம்மளுடைய பிரச்சனைகள் குழப்பங்கள் மத்தியில நம்ம என்ன செய்யணும், எப்படி நம்ம ஜெயத்தை பார்க்க முடியும், எப்படி வெற்றியை நம்ம அனுபவிக்க முடியும் அப்படிங்க. நீங்க எந்த மதத்தினராக இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்கு இந்த நாள்ல தேவை வெற்றி. தோல்வியை நீங்க அனுமதிக்காதீங்க. வெற்றியை பெற்றுக்கொள்வதற்கு என்ன செய்யணுமோ அந்த வழியை தான் இன்னைக்கு நான் பேசிட்டு இருக்கேன். 2 நாளாகமம் 20வது அதிகாரம் முதல் வசனம். இதற்கு பின்பு மோவாப் புத்திரரும் அம்மோன் புத்திரரும் அவர்களோட அம்மோனியருக்கு அப்புறத்தில் உள்ள மனுஷரும் கூட யோசபாத்துக்கு விரோதமாய் யுத்தம் பண்ண வந்தார்கள். சிலர் வந்து யோசபாத்தை நோக்கி, உமக்கு விரோதமாய் ஏராளமான ஜனங்கள் கடலுக்கு அக்கறையில் இருக்கிற சீரியாவிலிருந்து வருகிறார்கள். இதோ அவர்கள் எங்கேதியாகிய ஆசாசோன் தாமாரில் இருக்கிறார்கள் என்று அறிவித்தார்கள். யோசபாத்துக்கு பக்கத்துல வந்துட்டாங்க இந்த 3 எதிராளிகளும் பாருங்க. யோசபாத்துக்கு ரொம்ப பயமாயிருச்சு. பயமானோன்னு இந்த யோசபாத் ஒரே ஒரு காரியம் பண்ணாரு. கர்த்தரை தேடுகிறதற்கு தன் இருதயத்தை நேராக்கினார் பாருங்க. 3வது வசனம் பாருங்க. அப்பொழுது யோசபாத் பயந்து கர்த்தரை தேடுகிறதற்கு ஒருமுகப்பட்டு யூதாவெங்கும் உபவாசத்தை கூறினான். தன்னுடைய ஜனங்கள் எல்லாத்துக்கும் நம்ம இன்னைக்கு உபவாசித்து ஜெபிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கர்த்தரை தேடுகிறதற்கு தங்களுடைய முகத்தை ஒருமுகப்படுத்தினார்கள் பாருங்க. அப்படி ஜெபிக்கும் பொழுது நடந்த காரியம் என்னன்னு பாருங்க. 5வது வசனம் வாசிக்கிறேன். அப்பொழுது யோசபாத் கர்த்தருடைய ஆலயத்திலே புது பிரகாரத்து முகப்பிலே யூதா ஜனங்களும் எருசலேமியரும் கூடின சபையிலே நின்று, எங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தாவே, பரலோகத்தில் இருக்கிற நீரல்லவோ தேவன், தேவரீர் ஜாதிகளுடைய ராஜ்யங்கள் எல்லாம் ஆளுகிறவர், உம்முடைய கரத்திலே வல்லமையும் பராக்கிரமமும் இருக்கிறது, ஒருவரும் உம்மோடு எதிர்த்து நிற்கக்கூடாது. இந்த ராஜா பாருங்க, கர்த்தரை துதிக்க ஆரம்பிச்சிடுறான். ஆண்டவரே, உங்களுடைய கரத்துல தான் வல்லமையும் பராக்கிரமமும் இருக்கு. பாருங்க, இன்றைக்கு உங்களுடைய பிரச்சனைகள் குழப்பங்களுக்கு அவருடைய கரத்துல வல்லமையும் பராக்கிரமமும் இருக்கு. அவர் ஒரு சின்ன காரியம் செய்தா போதும், நம்மளுடைய பிரச்சனைகள்லாம் ஒன்றுமில்லாமல் போகும், எல்லாம் தவிடு பொடி ஆயிரும். பாருங்க, இந்த நாள்ல உங்களுடைய மதில் அப்படியே பெரிய மவுண்டப் ஆயிருக்கு. என்னுடைய பிரச்சனைகள், என்னுடைய கடன்கள், என்னுடைய போராட்டங்கள் அப்படியே மலை போல குவிஞ்சிருக்குன்னு ஒரு வேளை நீங்க நினைச்சிருக்கலாம். இன்றைக்கு பாருங்க, ஆண்டவர் செய்ய போற ஒரு காரியம், ஒரு சின்ன காரியம், அவருக்கு இது அற்ப காரியம். நீங்க காற்றையும் காண மாட்டீர்கள், மழையும் காண மாட்டீர்கள், ஆனாலும் நீங்களும் உங்கள் மிருக ஜீவன்களும் உங்கள் பிள்ளைகளும் குடிக்கும்படிக்கு தேசம் தண்ணீர்னால நிரப்பப்படும். எத்தனை ஏராளமான கூட்டம் உங்களை தொடர்ந்து வந்தாலும் பரவாயில்ல, உங்க கூட கர்த்தர் இருக்கிறாரு. நீங்க ஒரு செகண்ட் அவருக்கு, ஆண்டவரே எங்களுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல, நீர் எங்களுக்கு உதவி செய்யுங்கன்னு நீங்க அவரை நோக்கி கூப்பிடும் பொழுது அந்த டெஸ்பரேட் சுச்சுவேஷனை, எங்கேயுமே சுற்றிலும் முடியாத நிலைமை, அப்படி இருக்கிற நேரத்துல நீங்க அவரை நோக்கி பார்க்கும் பொழுது நிச்சயமாகவே உங்களுடைய காரியத்துல ஒரு சின்ன திருப்பத்தை அவர் உண்டு பண்ண வல்லவராய் இருக்கிறார். ஏன்னா அவருடைய கரத்துல வல்லமையும் பராக்கிரமமும் இருக்கு. நீங்க அவரை நோக்கி கூப்பிடுறீங்க, அவர் நிச்சயமாய் அவர் உங்களுக்கு உதவி செய்வார். இங்க பாருங்க, இந்த சுச்சுவேஷன்ல அங்க என்ன நடந்துச்சுன்னா, அந்த 3 இங்க இவங்க ஜெபிக்க ஜெபிக்க கர்த்தரை துதிக்க துதிக்க ஒரே வார்த்தை சொன்னாங்க பாருங்க. அந்த வார்த்தையை மாத்திரம் நம்ம பார்ப்போம். 2 நாளாகவும் 20வது அதிகாரம் 21வது வசனம், அவங்க பண்ணினதை மாத்திரம் படிப்போம். பின்பு அவன் ஜனத்தோட ஆலோசனை பண்ணி பரிசுத்தமுள்ள மகத்துவத்தை துதிக்கவும், கர்த்தரை துதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க பிரச்சனைக்கு நடுவுல. அவர் கிருபை, கர்த்தரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளதென்று கர்த்தரை பாடவும் பாடகரை நிறுத்தினான். கர்த்தர் நல்லவர், அவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. இவ்வளோ பிரச்சனைக்கு நடுவுல இந்த யோசபாத் ராஜா பண்ணினது ஒரே ஒரு காரியம்தான், கர்த்தரை துதிக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஏன்னா அவ்வளோ குழப்பம், என்ன பண்றதுன்னு தெரியல, குழப்பத்துக்கு நடுவுல எது பண்ணாலும் அது தோல்வியா போயிரும். அதனால அமைதியா நின்னுட்டாரு.
அமைதியா நின்னுட்டு கர்த்தரை துதிக்கவும் பாடவும் பாடகரை நிறுத்தி கர்த்தர் நல்லவர், அவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது அப்படின்னு அமைதியா சொல்ல தொடங்கிட்டாங்க. ஒரு வாக்குத்தத்தமான வசனத்தை உங்களுக்கு சொல்ற பாருங்க, தைரியம் வர்றதுக்காக. இதே 20வது அதிகாரம் 15வது வசனம் பாருங்க. சகல யூதா கோத்திரத்தாரே, அந்த இடத்துல உங்க பேரை போட்டுக்கோங்க. எருசலேமின் குடிகளே, ராஜாவாகிய யோசபாத்தை கேளுங்கள். நீங்கள் அந்த ஏராளமான கூட்டத்திற்கு பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள். உங்களுடைய பிரச்சனை எதுவா இருந்தாலும் பரவாயில்ல, எதிராளியான கூட்டம் யாரா இருந்தாலும் பரவாயில்ல, அவங்களுக்கு நீங்க பயப்படாதீங்க. யார் உங்களுக்கு எதிர்த்து வந்தாலும் சரி, எப்பேற்பட்ட ஜனங்களா இருந்தாலும் சரி, அவங்க இவ்வளோ பெரியவங்க, ஐயோ நாங்க என்ன பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி பயப்படாதீங்க. அவங்கள விட உங்களுக்குள் இருக்கிறவர் மகா பெரியவர். வானத்தையும் பூமியும் உண்டாக்கின தேவன், அவருடைய கரத்துல வல்லமையும் பராக்கிரமமும் இருக்கிறது. இன்றைக்கு அவரை விசுவாசிங்க. உங்க பிரச்சனை, உங்களுக்கு எதிராய் வந்த ஆட்கள், அவங்களெல்லாம் நீங்க கண்ணில் தான் பார்ப்பீங்க. பிரியமானவர்களே, உங்க பக்கம் வர முடியாது. இந்த ஏராளமான கூட்டத்திற்கு நீங்க பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள் என்று கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிறார். இது இந்த நாளுக்குரிய வாக்குத்தத்தமா எடுத்துக்கோங்க என்று கர்த்தர் சொல்லுகிறார். நான் சொல்லல, இது கர்த்தருடைய வார்த்தை. அடுத்தது பாருங்க, இந்த யுத்தம் உங்களுடையதல்ல, இந்த பிரச்சனை இது உங்களுடையதல்ல, இது தேவனுடையது. நாளைக்கு நீங்கள் அவர்களுக்கு விரோதமாய் போங்கள். இதோ அவர்கள் சிஸ் என்னும் மேட்டு வழியாய் வருகிறார்கள். எந்த வழியா அந்த எதிராளிகள் வருவாங்க, எப்படி போய் நீங்க அவங்கள மடங்கடிக்கலாம், எல்லா ஆலோசனையும் கர்த்தர் கொடுக்கிறாரு பாருங்க. கடைசியில நடந்தது என்னன்னா, இந்த 3 ராஜாக்களும் அவங்க அவங்களுக்குள்ளேயே சண்டை போட்டு 3 பேரும் பிரிஞ்சு ஒண்ணும் இல்லாம போயிட்டாங்க. அத்தனை பேரும் 3 குரூப் ஆஃப் பீப்புளும் செத்து பிரேதங்களா கிடக்குறாங்க பாருங்க. பாருங்களேன், இதெல்லாம் உண்மையா நடந்த சம்பவங்கள். 24வது வசனம் பாருங்க, 24, 2 நாளாகமம் 20:24. யூதா மனுஷர் வனாந்தரத்தில் உள்ள சாமக்கூட்டண்டையிலே வந்து அந்த ஏராளமான கூட்டம் இருக்கும் திக்கை நோக்குகிற போது, இதோ அவர்கள் தரையிலே விழுந்து கிடக்கிற பிரேதங்களாக கண்டார்கள். ஒருவரும் தப்பவில்லை. அந்த 3 கூட்டத்திலையும் ஒருத்தர் கூட தப்பல, அத்தனை பேரும் செத்து போயிட்டாங்க. அது மட்டுமல்ல, இவன் முதல்ல யோசபாத் ஆண்டவரை நோக்கி பார்த்ததுனால, ஆண்டவரை துதிச்சதுனால இவனுக்கு பெரிய கொள்ளை கிடைக்குது. 3 குரூப் ஆஃப் பீப்புள் செத்து போனது மட்டும் இல்ல, ஒருத்தரும் தப்பல. ஆனா இங்க நடந்தது என்னன்னா, பெரிய கொள்ளை இவங்களுக்கு கிடைக்குது. யோசபாத்து ஜனங்களும் 3 நாள் இந்த கொள்ளைகளை போய் சேர்க்கிறாங்க பாருங்க.
25வது வசனம் பாருங்க. யோசபாத்தும் அவனுடைய ஜனங்களும் அவர்கள் உடைமைகளை கொள்ளையிட வந்தபோது அவர்கள் கண்ட ஏராளமான பொருட்களும் பிரேதங்களிலிருந்து உரிந்து போட்ட ஆடை ஆபரணங்களும் தாங்கள் எடுத்துக்கொண்டு போகக்கூடாது இருந்தது. 3 நாளாய் கொள்ளையிட்டார்கள். அது அவ்வளவு மிகுதியாயிருந்தது. ஹல்லேலூயா. பாருங்க, இன்றைக்கு ஒரு காரியத்துக்காக நான் ஜெபித்து கொண்டு மனதில் அவ்வளோ பாரம், ஒரு சந்தோஷம் இல்லாம ரொம்ப துக்கத்தோடு இந்த மெசேஜஸ் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்தேன். ஆண்டவர் எனக்கு சொன்ன வார்த்தை, இந்த ஏராளமான கூட்டத்திற்கு நீ பயப்படாத, உன்னோட இருதயம் பயப்படாமலும் கலங்காமலும் இருக்கட்டும், உன் கூட நான் இருக்கிறேன், கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார், நீ பயப்படாத. ஆண்டவர் செய்யற காரியம் அது மகா பெரிய காரியம். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுங்கள், பிறகு இவைகள் எல்லாம் கூட்டி கொடுக்கப்படும்னா, இவங்க எல்லாம் செத்து போனது மட்டும் இல்ல, அவங்க விட்டுட்டு போனது, அவங்க ட்ரெஸ்ஸஸ்ல இருந்து உறிஞ்சு போட்டது அவ்வளவு கொள்ளையும் யோசபாத்து அவன் ஜனங்களும் போய் எடுத்தாங்க. 3 நாளா அள்ளி அள்ளி குவியல் குவியலா எடுத்தோம், கொள்ளை எடுக்க முடியல. அவ்வளவு கொள்ளை பொருள்கள் கிடைச்சது. பிரியமானவர்களே, இன்றைக்கு நீங்க யாரை நோக்கி பார்த்துட்டு இருக்கீங்க? யாரை நம்பிக்கொண்டிருக்கிறீர்கள்? இதெல்லாம் பழைய ஏற்பாட்டுல நடந்தது, நம்மளுக்கு என்ன சிஸ்டர் அப்படி சொல்லாதீங்க. நீங்க விசுவாசிங்க. ஆண்டவர் என்ன சொல்றாரு? பயப்படாதீங்க, உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருக்கட்டும் அப்படின்னா பயப்படாதீங்க, கலங்காதீங்க, சந்தோஷமா இருங்க. நான் இந்த வார்த்தையை படிச்சு இந்த மெசேஜ் ப்ரிப்பேர் பண்ணும்போது அவ்வளோ எனக்குள்ள ஒரு ஆறுதல் வந்துச்சு பாருங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய அவருடைய கரத்துல வல்லமையும் பராக்கிரமமும் இருக்கு. அவரை நோக்கி பார்க்கிறவர்கள் அவர் கைவிட மாட்டார். வெற்றி உங்களுக்கு தான். யார் கர்த்தரை நோக்கி பார்க்கிறாங்களோ, யார் அவரை நம்பி இருக்காங்களோ, யார் கர்த்தர் நல்லவர், நான் அவரை துதிக்க போறேன் அப்படின்னு நிக்கிறாங்களோ, ஒரு வார்த்தை நம்மளால சொல்ல முடியாதா? கர்த்தர் நல்லவர், அவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. மகா பெரிய வெற்றியும் கொள்ளை பொருள்களும் உங்களுக்கு உண்டாயிருக்கும். நீங்க துதிச்சு பாருங்க. உங்க போராட்டத்தின் மத்தியில் அவர் நல்லவர்னு சொல்லி பாருங்க. என்ன இந்த கடவுள் இப்படி பண்றாரு, எத்தனை நான் ஜெபிச்சிட்டேன், எத்தனை உபவாசிச்சுட்டேன், இப்படி என்னை கைவிட்டுட்டாருன்ற அந்த வார்த்தையை நீங்க சொல்லாம, கர்த்தர் நல்லவர், அவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளதென்று நீங்க சொல்லி பாருங்க. நிச்சயமாய் வெற்றி மட்டும் இல்லாதபடி எல்லா கொள்ளைகளும் உங்களுக்கு உண்டாயிருக்கும். இயேசுவின் நாமத்தினால கர்த்தருடைய வார்த்தைகளை தொட்டு இந்த வாக்குத்தத்தத்தை இந்த நாள்ல நான் உங்களுக்கு அறிவிக்கிறேன். அவருடைய வானமும் பூமியும் ஒளிந்து போகும், கர்த்தருடைய வார்த்தைகள் ஒரு காலம் ஒளிந்து போகாது. பிரியமானவர்களே, என்னுடைய வாழ்க்கையில நான் அனுபவிச்சு வர்றேன். அவர் நல்லவர், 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 அவர் கைவிடவே மாட்டார். அவரை நம்புங்க, நிச்சயமாய் சித்தி பெறுவீர்கள். கர்த்தர் நல்லவர், அவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமென், ஆமென், ஆமென்.